ம். யாரும்மா அது?
ஏண்டா ஒய்யால என்கிட்ட கடனை வாங்கிட்டு இங்க வந்து லாலிபப்பு சப்பிக்கிட்டு இருக்க.
என்னது? அம்மா, உன்னை யாரும்மா நீ?
அறிவில்லை உனக்கு?
உன்னை எங்கே பார்த்த மாதிரி இருக்கு.
யாரா
நேற்று உனக்கு சுடிதாரில் சாலிகிராமம் பக்கத்து உங்களை பார்த்தனே.
நீ சொல்லுவடா, நீ சொல்லுவ.
ஆ, இங்கே பாரு, கையை எடுத்துரு.
என்கிட்ட கடனை வாங்கிட்டு அங்க பாத்தியா இங்க பாத்தியா?
ஆ, நேற்று 6 மணிக்கு தரேன்னு சொன்னல, 6 மணிக்கு வந்தியா நீ?
தந்துட்டியா நீ? அப்படியே கிழிச்சிட்டியா நீ கொடுத்து?
இல்லை, 6 மணிக்கு வந்தியா?
யோ, எத்தனை நாள் உன் பின்னாடியே சுத்தினாலும் நீ தரப்போறது கிடையாது.
உனக்காக வேண்டி இங்கே பாரு, உனக்காக நான் 6 மணிக்கு 6:30 வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்தேன்.
எங்க?
1 லட்ச ரூபா காசு எடுத்து வச்சுக்கிட்டு வந்தியா நீ?
ஓ, நீ நீ
வந்தியா என்ன? காசு காசுங்கிறிய, காசு கொடுக்கும்போது வந்து வாங்க மாட்டியா? ஆ,
நீ கொண்டு வந்த, நீ உட்கார்ந்திருந்த.
நான் கொண்டு வந்து உட்காந்துருந்தேன். ஆ, நானும் என் இந்த ஃப்ரெண்டு வந்து உட்காந்துட்டு அப்புறம் நம்பாம என்ன பண்ணுறது?
இல்ல, இத நான் நம்பணும்.
நம்பாம என்ன பண்ணுறது? இங்கே பாரு, கீழே கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அவனுக்கு மரியாதை. நானும் போனா போது அவனு ம் இங்கே பாரு, இங்கே பாரு.
நீ என்ன பெரிய அப்பாடா? என்ன என்ன பண்ண முடியும் உன்னால? காசு கொடுக்க வழி இல்ல. சின்ன குழந்தைங்க சாப்பிடுற மாதிரி
ஏய் ஏய் ஏய்,
அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, அடிக்காதம்மா,
லாலிபப்ப தின்னுகிட்டு இருக்க நீ.
ஐயோ,
மொட்டை
அடிக்காதம்மா. லாலிபப் வாங்கி தருவாருமா, அடிக்காதம்மா.
இரியா இரியா, நீ இரியா. ஐயோ இரியா, யோ நீ கொஞ்சம் போய் அங்கே வரேன்.
கரும கரும கருமம் நீ மாயா.
ஆ, இங்கே பாரு, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க நீ, புரியுதா?
சீ,
நானே வந்து பணம் கிடைக்காம லாலிபப்பு தின்னுட்டு இருக்கேன். அவன் 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் அங்கே இங்கேயும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் காசு இருந்தால் வேற சாப்பிட மாட்டேனா? ஆ ஆமாம், வந்துட்டு அங்கேருந்து இருக்கும்போது காசு இருக்கும்போது வர மாட்டேன்.
அப்படியே சாட்டு கிழிச்சிட்டாலும்.
இப்போ காசு இல்லாமல் வந்து காசை கொடுக்கணும்.
ஆமா, காசு இருக்கும்போது அப்படியே கொண்டு வந்து அப்படியே தள்ளிட்ட.
ஆ, அப்புறம் நான் தள்ளாம.
இப்ப வந்து உனக்கு லாலிபப் சாப்பிட டைம் இருக்கு, காசு கொடுக்க டைம் இல்லையாடா?
ஆ ஆ, இங்கே பாரு,
ஏன்டா பேப்பையில உன்னை நானு அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேச.
உனக்கு நேற்று எங்கே போனேன்? ஏன் இங்கே பேப்பையிலா பேப்பையிலா, இங்கே பேப்பையிலனா பிச்சை புடியா பிச்சை.
உன் மூஞ்ச பார்த்தாவே சிரிப்பு வருதுடா கரும, கோபம் கூட வரமாட்டேங்குது.
சட்டையில இங்கே பாரு, இங்கே பாரு, சட்டையில மட்டும் நீ கையை வச்ச அவ்வளவுதான்.
வச்சா என்ன கிழிச்சிருவியா? ஏ வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா.
ஆ, இங்கே ஏ கிழிஞ்சுதான், கே கிழிஞ்சுதான் இருக்கு. இதா கிழிஞ்சிருக்குப்பா, சட்டை கிழிஞ்சிருக்கு, ஆல்ரெடி சட்டை கிழிஞ்சிருக்கு, அதுக்கு தான் சொல்றேன்.
எங்க சொல்லு.
மற்றபடி நீ வைக்க வேணாம்னு சொல்லல. நீ என்ன அடி உத எல்லாம் பண்ணு, சட்டையை கை வைக்காத. ஏன்
எத்தனை தடவை அடி வாங்கினாலும் திருந்துற பாடு இல்லல்ல.
திருந்துறதுக்கு சொல்லப்பா, சட்டை ஒரு சட்டை தானே இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன். இங்க பாரு, ஏய் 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 ஏய், கையை மடக்கி குத்தன்னு வச்சுக்கோவே.
இத போட்டுன்னு திரியிற ஊரு ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா கடனை வாங்கிட்டு அடியா பாக்கலாம்.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
காமெடி பீஸ், சிரிப்பு மூஞ்சி.
யாரு காமெடி பேசு?
சீ, நீதாயா நீதாயா?
யாரு சிரிப்பு மூஞ்சி? சிரிப்பு மூஞ்சி. இங்க பாரு, டெரர் பேசு, டெரர் பேச வச்சு மிரட்டணும்னு வச்சுக்கோவே.
சீ, யார் நீயா?
ஆ, இங்க பாரு, ஐயோ ஐயோ ஐயோ, ஆ சிரிப்பா வர வரேன்.
ஐயோ, எனக்கு சிரிப்பா வருது. உன் மூஞ்ச பார்த்தாவே சிரிப்பு தாயா வருது, கோபம் கூட வர மாட்டேங்குது.
இங்க பாரு, ஏதாவது இங்க
ஐயோ,
அடி, ஐயோமா இல்ல அடி அடி பாப்பா என்ன என்ன சிரிக்கிற?
இல்ல, உன் மூஞ்ச பார்த்தாவே சிரிப்பு வருது.
ஆ,
இதுல காமெடி என்ன குச்சி வேற எடுத்து அடிக்க போறீங்களாமே.
ஏன் சிரிப்பு வருது? ஆ, எடுத்துட்டு விட்டேன்னு வச்சுக்கோவே, சோல்டர் வந்து அடிச்சுட்டே இருக்க.
முதல்ல என்கிட்ட வாங்குற அடிக்க கையில அவள என்ன
ஆ, பைப்பா கூடு காசு கொடுக்கும்போது வந்து வாங்க தெரியல, வா வான்னு கூப்பிட்டேன்.
எப்ப கொடுத்த, எப்படா கொடுத்த, எப்படா கொடுத்த, எப்படா கொடுத்த, எப்படா கொடுத்த, எப்படா கொடுத்த, அப்படி கொன்னு விடுவேன், அப்படி கொன்றுவேன் உன்னை ராஸ்கல்.
இங்க பாரு, இங்க பாரு, ஏ சட்டை, இங்க பாரு, இங்க பாரு, சட்டை அடி, இங்க பாரு, பிச்சு போடு, பிச்சு பிச்சு போடு. என்ன வச்சு நெருக்கிற? ஆ, கேட்கறதுக்கு கால் நம்பர் வச்சுக்க.
அப்படிதான்டா உனக்கு என் கையால தான்டா உனக்கு சாவு.
எங்க போனாலும் வர்ற. ஆ, அங்க நேற்று சாலி கிராமத்துல இருக்கேன்.
எங்க இம்புட்டுக்கான குச்ச வச்சிருக்கீங்க, யார் அடிக்கிறதுக்கு?
ஆ, ஒன்னு அடிக்குதான்.
முதல்ல என்ன ஏன் இருந்து அடி வாங்காம தப்பிச்சு காட்டியா பாப்போம்.
ஐயோ அடிச்சுட்டாங்க அப்படியே.
எங்க இவ்வளவு நேரம் அடிச்சனே, உன்னால என்ன பண்ண முடிஞ்சிச்சு கேக்குறேன் நானு.
பாரு, என்ன பண்ண முடிஞ்சா? போனா போதுன்னு விடுறேன்.
காமெடி பீஸ்.
இல்ல போனா போதுன்னு விடுறேன். புரியுதா? அவ்வளவுதான் மரியாதை.
ஏய் ஒய்யால, இப்ப மரியாதையா பணத்தை எடுத்து வைக்க முடியுமா முடியாதா?
பேசாம இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்னை அடிச்சதுக்கு, என் சட்டையில கை வச்சதுக்கு மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு.
யாரு?
இந்த வாக்குல ஓடி போயிரு, புரியுதா?
நானு ஓண்ட உன் மன்னிப்பு
என்ன மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன்.
COOL MAMA,
வேற கேட்கணும்.
போய் அங்கிட்டு.
குச்சை போட்டுட்டு காசு கேளு மாமா, இன்னும் 1 லட்சம் தரேன்.
ஆ யோ, நீ போய் அங்கிட்டு.
அதை விட்டு விட்டு நீ அடிக்கிற
யோ
யோ பயா
நல்ல பிள்ளையா இருக்கு.
போய் அங்கிட்டு, போய் விரட்டி விடு, கடுப்பை கிளப்பி.
பயா
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. மன்னிப்பு கேளுண்டா. ஒரு ஆம்பளை கை வைக்கலாமா? ஆ
காலை வைப்பையா உன் மேல?
காலை வைப்பியா?
கைய நான் கைய உன்ன மேல காலை வைப்பேன். என்ன புடிங்கிடுவியா நீ?
நான் யார் தெரியுமா?
நீ யார வேணா இருந்துட்டு போ.
என் பவர் தெரியுமா?
ஏன்டா நீ கடங்காரையா?
இல்ல இல்ல, என் பவர் தெரியுமான்னு.
நீ ஒரு கடங்காரன். உன் பவரா எங்க காட்டு பாப்போம்.
ஆ போன் இப்ப போன் பண்ண, இப்ப போன் பண்ண வச்சுக்கவே.
உன் பவரை காட்டு பாப்போம். இப்ப போன் பண்ணனா உன் சாவி என் கையில தான்.
இங்க பாரு, இப்ப போன் பண்ண வச்சுக்கவே, உன் தூக்கிட்டு போறாங்க வந்து போலீஸ்காரங்க, தெரியுமா?
பண்ணு பண்ணு பண்ணு.
பாரு, இங்க பாரு.
நீ தான் தைரியமா நானாச்சு பண்ணு.
இல்ல அது இல்ல, நீ இப்ப பண்ண வச்சுக்க, போனா போதுன்னு உன்னைய.
எது இல்ல பண்ணதானே சொல்றேன்.
ஆ ஆமா ஆமா, நான் பண்றேன்ப்பா, பண்றேன் பண்றேன்.
பண்ணுடா பயந்தாங்கோலி பண்ணு.
போன் பண்ணி உனக்கு அப்புறம் கெஞ்சி வேண்டி வந்து என்கிட்ட காசு கூட வேண்டாம், காசு கூட வேண்டாம், காசு கூட வேண்டாம்னு சொல்லுவேன்.
யாரு?
என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க.
ஓ ஓன்ட்ட நானு கெஞ்சுவேன்.
கெஞ்சில, ஆ நீ கெஞ்சல, நான் யாருன்னு பாத்துக்கிறேன். ஆ பாரு பாரு.
அந்த கனவு மட்டும் காணாதன்னா உன்கிட்ட வந்து கெஞ்சுவேன் நானு.
இல்ல இல்ல, நீ பாருவ. இல்ல இல்ல, நீ பாரு, என்ன நடக்குது மட்டும் பாரு.
அடுங்க போயிரு பேசாம.
ஏய் ஏய், என்ன போ?
காசு கொடுக்க வக்கில்ல வந்துட்டான் பேச்சு பேச.
என்ன என்ன?
சின்ன பிள்ளைங்க முட்டாய புடி அடிச்சு சின்ன முட்டாய போய் தின்னுக்கிட்டு கிடக்க.
ஏய் இங்க பாரு,
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
ஆம்பளை தான் திம்பாங்க.
வெக்கமா இல்ல?
ஏன் லாலிபப்பு திங்கிறதுக்கு ஆம்பளை பொம்பளை கிடையாது இங்க. யாரு வேணா சாப்பிடலாம்.
மலமாடு மலமாடு மாதிரி வாழ்ந்துகிட்டு லாலிபப்ப சப்பி தின்னுகிட்டு இருக்க கரும.
ஆ நான் மழை மாட்டேனா? ஆ ஆமா ஆமா. ஏ நீ இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு வேணும் நீ சாப்பிடு, ஆனா பொறாமப்படாத.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
இந்த பொறாம வச்சுக்காத, புரியுதா?
யாரு இந்த லாலிபப் திங்கிறதுக்கு எனக்கு போறாம போடா வெள்ளப்பாய.
ஆ இதை திங்க வேண்டாம், இதை தின்னு. இந்தா இந்தா, இதை தின்னு வாங்கி போய் வச்சுக்க. ஆனா காசு கேட்கக்கூடாது. நீ கொடு, நான் கொடுக்க வேண்டிய காசுக்கு எதுக்கு லாலிபப்புன்னு கழிஞ்சு போச்சு. புரி, இது வந்து ஃபாரின்லேயே வந்தது, ஃபாரின் லாலிபப்பு. இங்க பாரு,
வந்தா உன் வாயில வச்சு திணிடா, உன் வாயில வச்சு வந்துட்டா என்கிட்ட.
விட்டுச்சு அடிச்சுன்னு வச்சுக்கப்ப, மண்டை கண்டான் கலங்கி போயிரு. கலங்கி யார்கிட்ட யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஆளு எங்க அடி பாப்போம். அடி தொடு, இல்ல தொட்டுதான் பாரு நீ.
என்ன தொட்டு பார்க்கணுமா? அவ்வளவுதான். டேய் இங்க பாரு, எல்லாரும் பாக்கு, ஆளுங்க பாக்குறாங்களேன்னு பாக்குறேன்.
ஓங்கி விட்டான்னு வச்சுக்கோ. இவ்வளவு குச்சம் வச்சு இருக்கிறியா நீ?
ஏய் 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 ஏய், இங்க பாரு, ஏய் இங்க பாரு, கை பட்டுச்சுன்னா அவ்வளவுதான், பாத்துக்க.
இவ்வளவு குச்சம் வச்சு நிக்கிற, குச்சம் வச்சு நிக்கிற நீ. அப்படியே என்ன பிலிம் காட்டுனிக்கிறியா நீ?
கை பட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
என்ன பிலிமா காட்டுற குச்சம் வச்சுட்டு?
கை உடம்புல பட்டுச்சு, உடம்புல பட்டுச்சுன்னா அவ்வளவுதான்.
ஒரு குச்சம் ஒழுங்கா வைக்க முடியல நீ எல்லாம்.
ஆமா, நான் என்ன, நான் இல்லைன்னா ஏன் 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 கல்யாணம்?
நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து
இங்க இரு, குச்சிக்கு இங்க பாரு, குச்சிக்கு இங்க பாரு, இங்க பாரு, இது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
ஒரு பொம்பளை கையால இவ்வளவு அடி வாங்குற நீ.
ஆ இது என்னது?
நீ எல்லாம் என்னத்துக்கு ஆக போற?
கல்யாணம் பண்றதுக்கும் குச்சிக்கு என்ன என்னது?
ஒரு குச்சி ஒழுங்கா உன்னால புடிக்க முடியல.
ஆ இங்க பாரு, இங்க பாரு, அசிங்கப்பட்டு போனா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, உனக்கு அவ்வளவுதான்.
நீ எல்லாம் எதை போய் புடிக்க போறியோ? சீ, அப்படிதாண்டா அசிங்கப்படுத்துவ.
ஆ ஆமா, உன் காசை அந்த காசுக்கும் குச்சிக்கு என்ன சம்பந்தம்?
கோவம் வருதா? கோவம் வருதா?
ஆ காசுக்கும் குச்சி என்ன சம்பந்தம்?
இன்னுமா உனக்கு புரியல?
ஆ புரியல, புரியல உனக்கு அவ்வளவுதான் மரியாதை உனக்கு.
இன்னுமா உனக்கு புரியல? இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா காசு எடுத்து வச்சுட்டு நவுரு.
இங்க பாரு, ஸ்டேஷன்ல, இங்க பாரு, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை உள்ள தள்ளல. என் பேரை மாத்திக்க, என் மாத்திக்க.
பண்றா பண்றா, அப்படிதான்டா பேசுவேன்.
வாடா போடான்னு சொல்லாத. எனக்கு பிடிக்காதது வாடா போடா.
பண்றா.
எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை வாடா போடா. அந்த வாடா போடங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணா நான் மிருகமா மாறிடுவேன்.
இங்கே பாரு, நான் கொலகாரியா மாறிடுவேன்.
ஆ? என்ன பாரு, இங்க பாரு, இங்க பாரு, என் கையை பாரு, என் கையை பாரு.
கொலகாரியா மாறிடுவேன். கொலகாரியா மாறிடுவேன். ஒழுங்கு மரியாதையா பணத்தை கொடுத்துரு.
உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
அடி அடிச்சுதான் பாரேன்.
அடிச்சு இங்க பாரு, அடிச்சு இந்த கையில அடி, ஒரே இடத்த அடிக்காம வலிக்குது, இதே இடத்த அடிச்சுக்கிட்டு இருக்க.
அடிய அடிச்சுதான் பாரேன். அப்படி வளைச்சாலும் உனக்கு அறிவு இல்லையாடா, சொரணை இல்லையாடா?
ஆ ஆமா, நான் இருந்தா தான் உனக்கு கடனை கொடுக்க முடியும்.
இத்தனோண்டு குச்ச பிடிக்க முடியல நீ எல்லாம்.
ஆ ஐயோ, அங்கே பாரு, இங்க எல்லாம் இந்த மாதிரிலாம் பேசணும்னு அவ்வளோதான். இந்த குச்சிக்கு எதுக்கும் கொண்டு சம்மந்தப்படக்கூடாது, புரியுதா?
இங்க பாரு, சாதாரண குச்சிடா, அதையே உன்னால பிடிக்க முடியல.
கடன் கேட்டால் கடன் கேளு. ஆ குச்சி தான். ஆ வேற என்ன எப்படி சொல்ற?
நீ எல்லாம் என்னத்தடா பண்ண போற?
ஆமாம், நான் இப்போ நான் எல்லாம் பண்ணுவேன் போ, எனக்கு தெரியும் போ.
நீ கிழிப்ப, அப்படியே கிழிச்சிட்டு தான் மத்த வேலை.
அதெல்லாம் ஏம்மா போ.
பட
ஆமாம், அதெல்லாம் போ போ போ, உன்ன மாதிரி போ, 1000 மாதிரி பார்த்துருக்கேன் போ. ஆ சொன்ன மாதிரி இங்கே பாரு.
யாரு பாத்து என்ன பண்ண? ஒன்னும் நடந்திருக்காதங்க.
இல்லை இப்போ எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவையில்லை விடு.
போயா மொட்டை.
உன் காசு உனக்கு, உன் காசான முக்கியம், காசை மட்டும் கேளு, தேவையில்லாம பேசாத.
இதுக்கப்புறம் நீ காசு கொடுத்தா என்ன, குடுக்காட்டி என்ன?
ஆ இங்கே பாரு,
பைத்தியக்கார பையல, உன்கிட்ட இருந்து காசு வராது, எதுவும் வராது. போயா காமெடி பீஸ்.
இங்கே பாரு, கல் எடுத்துன்னு வச்சுக்கோ. இங்கே பாரு, பார்த்துக்க பார்த்துக்க, வாங்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
எங்க அடி அடி அடுறா அடுறா, ஏய் அடி அடி அடி, எங்க போற?
ஆ ஏய் ஏய் இங்கே பாரு, உன்னை வந்து அவ்வளோதான் பார்த்துக்க. ஆ அவ்வளோதான் பார்த்துக்க.
அடி, நீதான் தைரியமான ஆளாச்சு. அடி.
நான் ஏன் அடிக்கணும்? அப்புறம் நீ கல்லை எடுத்து கீழே போட்டு எடுத்தேன், கீழே போட்டேன்.
இப்பதான் கண்ணை காமிச்சா.
ஆ கல் வழியில் கிடந்துச்சியா?
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ வாங்கிக்கிட்டு சாவலாம்.
கல் கீழே கிடந்துச்சு, எடுத்து ஓரமாக போட்டேன்.
இதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்.
அப்பா.